இன்னும் பேங்க்ல இருந்து எங்க அப்பாவுக்கு பாஸ்புக் வரவே இல்லையே. இன்னைக்கு போய் அந்த பேங்க்ல உள்ள மேடம் கிட்ட கேட்க வேண்டியதா என்ன ஆச்சுன்னு. தினமும் ஒரு மணி நேரம் தலைகீழா நடக்கிறதா எனக்கு நானே சபதம் போட்டிருக்கேன். எங்க இருந்தாலும் வாழ்க சரவணன், எங்க இருந்தாலும் வாழ்க. ராசாத்தி ராசாத்தின் பின்னாடியே சுத்தி வந்த அந்த ஆந்த மூஞ்சி பையன் சரி பணக்காரனா இருக்கணும்னு கல்யாணம் கட்டிக்கிட்டா சொத்தை தாரங்கானவோ தரமாட்டங்கானவோ மாத்தி மாத்தி ஏமாத்திட்டு கிடக்கானவோ. குடுமி விளங்காதவ ரெட்ட குடுமி இருக்காளே, நாலு ஊர் அடிச்சு உடையில போட்டுருவா. ஏதாட்டும் பெரிய பிளானா போட்டு சொத்தை கை பத்தணும். இல்லைன்னா இவன் எதுக்கு நமக்கு? இந்த குடுமிக்காரியும் தேவையில்லை, இந்த ஆந்த கண்ணனும் தேவையில்லையே. இதுக்கெல்லாம் உதவிக்கு கண்டிப்பா நமக்கு பங்கஜமும் அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ்களும் தேவை. அவங்க கிட்ட டிராமா போட்டு நடிச்சு எப்படியாட்டும் சொத்தை வாங்குறதுக்கு முயற்சிகள் எல்லாம் ஈடுபடணும். ஏன்னா அவளுக்கு வந்து கலட்டா கலட்டா பண்ணாலும் கொஞ்சம் மட்டும் வேலைக்கு ஆகும். அப்ப நம்ம மொதல் வேலை இன்னைக்கு என்னன்னா, பங்கஜம் அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் காலில் விழுந்து நடிச்சு அவளுகளை கொஞ்சம் கொஞ்சமா பெரிய வீட்டுக்குள்ள கூட்டு போய் சொத்தை என் பேர்ல எழுத வைக்கிறதுக்கான முயற்சியை பார்க்கணும். ஆமா ஆமா, மான ரோசம் பார்த்தோம்னா நம்ம நினைச்சது நடக்காது பானுமதியோய்.
இந்த வருது பாரு மெண்டல் சனிய. இது மட்டும் ஓடாம இருந்திருந்தா அழகா என் தம்பி கல்யாணம் முடிச்சு சந்தோஷமாவும் இருந்திருப்பான். நானும் சொத்து கித்துன்னு அடிச்சிட்டு இருக்க வேண்டாம். தலைகீழா நடக்க பாரு தரித்திரம் முடிச்சது. ஏய் ஏய்
மைனி, என்ன கூப்பிட்டீங்களா?
யாருக்கு யாருக்கிட்டி மைனி? மைனி இல்லை பைனியும் இல்லை பட்டி. உன்னால தாண்டி என் தம்பி வாழ்க்கை நாசமாயிட்டு.
அதுக்கு தான் நான் மன்னிப்பு கேட்டுட்டேனே. நான் உங்களை ஏமாத்திட்டு போன பாவத்துக்காக தான் ரோடோட தலைகீழா நடக்கிறேன் மைனியோ.
நீ ரோடோட தலைகீழாவும் நடப்ப, ரோடோட மெண்டல் பிடிச்சும் தெரியவ.
ஏய், உன் சங்கு பிடிச்சு நெரிச்சிருவேன். நீயே ஒரு பணத்து மாதிரி பிடிச்ச பேய். பணம் பணம் சாவு பண்ணி எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியோ?
தூர ஓடிரு. எங்க அம்மா அப்பா சேர்த்து வச்ச சொத்து நான் என்னமோ செய்யறேன், உனக்கு என்னட்டி வந்திருக்கு? அடுத்த நாய் நீ.
சரவணனுக்கு மட்டும் ஏதாவது கஷ்டத்தை கொடுக்கன்னு தெரிஞ்சது உன்னைய நான் சோழிய முடிச்சிட்டு ஜெயிலுக்கு போயிருவேன் பத்துக்க.
ஆத்தாடி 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 மக்கா காத்தாடி. சரவண மேல ரொம்ப அக்கறையா. அவ்வளோ அன்பு அக்கறை இருக்கிறவ தான் விட்டுட்டு ஓடினாலாம். போட்டி நெளிஞ்ச மூஞ்சி.
தப்பு பண்றது மனுஷ இயல்பு. ஏதோ தெரியாதனமா தப்பு பண்ணேன், அதை உணர்ந்து திருந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஒருத்தங்க பண்ண தப்பையே குத்தி குத்தி காட்டாதுங்க, சரிங்களா?
உன்ட்ட எனக்கு என்ன பேச்சு? நவுரு, வழி விடு.
சரவணனுக்கு ஏதாவது கஷ்டம், டார்ச்சர், கொடுமை கொடுக்கணும்னு நினைச்சியோ, உடம்புல குடுமி இருக்கும், கண்ணாடி இருக்கும், கழுத்துல செயின் இருக்கும், உடம்புல சீலை இருக்கும், கையில வளையல் இருக்கும், கால்ல ஷூ இருக்கும். ஆனா உடம்புல உயிர் இருக்காது.
மெண்டல் முத்தி போன சின்ன குரங்கு போ.
டிஷ் டிஷ் டும் டும் டிஸ்கோல்.
என் மெண்டல் முதவி அடிச்சிட்டு ஓடுது.
இம்பிட்டு வயக்காட்டையும் விட்டு கொடுக்கறதுக்கு யாருக்கு தான் மனசு வரும்? நான் விடவே மாட்டேன். இதுல பாதியட்டு எழுதி வாங்காம விட்டுற மாட்டேன். இன்னைக்கு எப்படியாட்டும் பங்கச்சத்தை சமாதானப்படுத்தி விட்டுறணும். 2-3 நாள் கழிச்சு இந்த விஷயத்தை எடுத்து நைஸா பேசி வச்சு எப்படியாவது இவளை கூட்டு போயிடணும். இதை விட்ட வேற வழியே கிடையாது.
எதுக்கிட்டு எங்க வயக்காட்டுக்கு வந்து நிக்க? ஆ, எவ்வளவு தேரணும்னு கண்ணாலே கணக்கு போடுதியோ?
ஹலோ எக்ஸ்கூஸ் மீ, இது உங்க வயக்காடு மட்டும் இல்ல, என் புருஷனுக்கு இதுல பாதி உரிமை இருக்கு. அப்ப இதுல எனக்கும் பாதி உரிமை இருக்கு. இது என்னோட வயக்காடு.
அவனை நீ சொத்துக்காக தானே கல்யாணம் பண்ணியிருக்க, எனக்கு தெரியாத நினைச்சியோ? நாங்க அக்கா தம்பி அடிச்சுக்கிட்டவும் சொத்துக்காக என்னமோ பண்ணுவோம். நீ யாரு அடுத்தவ? ஆ, உன்னை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டே எரியுது.
எரியும் எரியும். உங்க தம்பி சும்மா இருந்த பின்னாடி ராசாத்தி ராசாத்தின்னு சுத்தி என்னை கல்யாணம் கட்டிக்கிட்டு வாய் பேசிக்கல வாய்.
அதுதான் அவன் பண்ண பெரிய தப்பு.
தூர நவல்ட்டி குடுமிக்காரி, எனக்கு நிறைய சோழி இருக்கு.
மைனி மைனின்னு கூப்பிட்டுட்டு இருந்தவ குடுமிக்காரிங்கியோ? இரு, உன் கொண்டே அறுத்து விடுதேன்.
யார் கொண்டே யாரா இருக்கான்னு பாப்போம்.
சரியான விஷப்பூச்சி இவ. இந்த தம்பி பையில நம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை. திடீர்னு இவளே மண்டையில பூசணிக்காய் வச்சு அடிச்சு சொத்துக்கிட்ட எல்லாம் எழுதி வாங்கிடுவா. அதுக்கு முன்னாடியே இவளையும் தம்பியையும் பைத்தியனும் நிரூபிச்சு சொத்தை எனக்கு மாத்தணும்.
பாவைக்கெல்லாம் காலி ஆயிட்டு இருக்கு. வாரியா ஒரு எட்டு போய் பாவைக்காய் வாங்கிட்டு வருவோம்.
ஏம்மா மிஸ்டர் ஊறுகா, முதல்ல இருக்கிற ஊறுகாய் விற்கட்டும், அப்புறம் பாவைக்காய் வாங்கி நேரம். இப்போ எங்கள் வீட்டில் ஒரே பாவைக்காய் கூட தான் கிடக்கு.
கீதாக்கா சொல்கிறதும் கரெக்டு தான். முதல்ல பழைய ஸ்டாக்கை கிளியர் பண்ணுவோம், அப்புறம் புதுசை பற்றி யோசிப்போம் சுந்தரி.
ஆ சரிடி.
இது வரைக்கும் எனக்கு குடிக்கிற பழக்கம் இல்லை. ஆனால் இனிமேல் என் முனிசை மறக்கிறதுக்கு எனக்கு வர வழியே இல்லை. இதை குடிச்சு தான் இனிமேல் அவளை நான் மறக்கணும். தூ தூ கருமம், என்ன கன்றவியா இருக்கு இது, எப்படி தான் குடிக்காங்களோ. சி, வேண்டாம் வேண்டாம், இந்த மோசமான பழக்கத்துக்கு அடிமையாக கூடாது. இது ரொம்ப தப்பு, வேண்டாம். பரவாயில்ல, நான் இப்படியே அழுதுகிட்டே இருந்துட்டு போகிறேன். வேற எதுவும் எனக்கு தேவையில்லை. முனிஷ்க்கு கல்யாணம்லாம் வச்சுட்டாங்கன்னா நான் அந்த ஊரில் இருக்கவே மாட்டேன்ப்பா. என்னால் தாங்கவே முடியாது. நான் பெங்களூரை பார்த்து போயிடுவேன். நான் அவங்களுக்கு மாப்பிள்ளை எதுவும் பார்த்துட்டாங்க அப்படி அமைஞ்சிட்டுன்னு தெரிஞ்சதுனாலே நான் ஊரை பார்த்து போயிடுவேன். என்னாலெல்லாம் தாங்கவே முடியாது. யாரையுமே நம்ப முடியல சார். இப்படி ஒரு பொண்ணை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன். கடுப்பாக இருக்கு. சொத்தை அவ்வளோத்தையும் வாங்குறதுக்காக எப்படிலாம் பிளான் போடுது. எல்லாருக்கும் என்னை பார்த்தா கிறுக்கம் போல தெரியுது போல. ஆளாளுக்கு பூசணிக்காவை மண்டையில அடிச்சு அடிச்சு விளையாடிட்டு இருக்காவோ.
தம்பி ஏதோ ஆழ்ந்த யோசனையில இருக்கா, போய் மூட்டி விடுவோம். தம்பி மனசு நொந்து போய் உட்காந்துருக்கியப்பா, இரு நானும் இந்த கல்ல ஏறி உட்காருதேன்.
மனசே ஆறமாட்டுக்குக்கா, இந்த பொண்ணு இப்படி பண்ணியிருக்க.
ஏழா அவ உனக்கு கல்யாணம் முடிச்சதே சொத்துக்கு ஆசைப்பட்டதா, அது தெரியாம நீ தான் எங்கன இருந்த பிச்சைக்காரியாவோ கூட்டு வந்துட்ட. ஆ, ராசாத்தி பூசாத்தின்னு கூட்டு வந்துட்டு தாலியை கட்டிக்கிட்டு நீ வார வரத்து எரிச்சலா இருக்கல, ஒரே புத்தியோட இரு.
முதல்ல ஒரு நல்ல டாக்டரை பார்க்கணும்க்கா. அடிக்கடி மண்டையில் அடிபட்டு அடிபட்டு விதவிதமாக மாறிக்கிட்டு இருக்கேன்.
ஆமால, எப்பவுமே இப்படியே இரு. அந்த பழைய மாதிரி சிரிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி கேனைய மாதிரி இருப்பி, அது வேண்டே வேண்டாம்.
ஏக்கா, எனக்கு அந்த பொண்ணு சுத்தமாக பிடிக்கலக்கா. நான் சுயநினைவோட இருக்கும்போது அவளை நான் தாலி கட்டலை. அதனாலமோ என்னமோ எனக்கு அவன் மேலே பெருசாக ஒன்றுமே அன்பும் வர மாட்டேக்கு, ஒன்றும் வர மாட்டேக்கு. சரி இருந்தாலும் தாலி கட்டிட்டோமே, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மனசை மாற்றிக்கலன்னு தான் இருந்தேன். ஆனால் அது பண பேயாக இருக்குது. எந்த நேரமும் துட்டு சொத்து பங்களானே பேசிகிட்டு இருக்குக்கா. இது நமக்கு செட் ஆகிற மாதிரி தெரிலக்கா. பேசாட்டிக்கு டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிடுவோமா?
முட்டாள் மாதிரி பேசாத தம்பி. டைவர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோ, என் சொத்துல பாதியை கொடுத்தாகணும். அப்போ அவன் நினைச்சது நடந்துரும். பேசாம இரு. நம்ம கொடுக்குற குடைச்செல்லாம் அவளே வேண்டான்ட்டு ஓடணும்.
அரைக்கி மாதிரி பேசாத. குடைச்சல் கொடுப்பாளாம் குடைச்சல். தாலி கட்டி கூட்டு வந்த பொண்ணை வந்து கொடுமைப்படுத்துவாங்களோ? ஏதாவது பண்ணேன்னு தெரிஞ்சதுன்னா அப்புறம் சும்மா இருக்க மாட்டேன் பத்துக்கோ. ஒருத்தங்களை பிடிக்கலன்னா அவங்கள ஒதுங்கிடணும், விலகிடணும், அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது. ஏதாவது நான் பண்ணுறதை நான் பார்த்தேன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோயேன், நல்லா இருக்காது.
எல்லாம் மெண்டல் பையில உனக்காக நான் அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கேன்.
யாருக்காகவும் யாரையும் கஷ்டப்படுத்த வேண்டாம். ஏதோ சுயநினைவு இல்லாமல் இருக்கும்போது தாலி கட்டி கூட்டு வந்துட்டேன். அதுக்குன்னு ஒரு பொன் பிள்ளையை கஷ்டப்படுத்தக்கூடாது. அவளாக விருப்பப்பட்டு போட்டும், இல்லைன்னா நான் விலகிறத பார்த்து அவளாக போட்டும். அதுக்குன்னு ஏதாட்டும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காது சொல்லிவிட்டாமா. ஏற்கனவே என்ன பாவம் பண்ணேன்னு தெரில. முதல்ல கல்யாணம் பேசுகிற பிள்ளை ஓடிட்டு, ரெண்டாவது வந்து வாச்சிருக்கிறதும் சொத்து சொத்துன்னு பேரசை பிடிச்சதா இருக்குது. எல்லாம் என் தலையெழுத்து. இருக்கிற பாவத்தில் கூட கொஞ்சம் பாவத்தை ஏற்றாத.
எல்லாம் ரொம்ப நல்லவனா இருக்காதல, கடவுள் சோதிச்சுட்டே இருப்பாரு.
எனக்கு சுத்தமாக மைண்டு சரியில்லைக்கா. நான் பெசாட்டிக்கு ஏதாட்டும் காலேஜில் போய் தமிழ் ஆசிரியராக வேலைக்கு சேரலான்னு இருக்கேன் பத்துக்க.
அதையாவது செய்யி, அப்பதான் உன் பொண்டாட்டிக்காரி பேசாம கிடப்பா. இல்லைன்னா நீ அவ கண் முன்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தா ஏதாவது பிளான் போட்டுட்டு இருப்பா.
நாளைக்கு ஏதாவது நல்ல கல்லூரியாக பார்த்து தமிழ் ஆசிரியர் வேலைக்கு போயிட வேண்டியதான்.
நானே அம்பிட்டு சொத்தையும் ஆட்டையை போட்டு என் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன். என் தம்பி ஏற்கனவே கொஞ்சம் அரை மண்டலா திரியிறான். முழு மண்டலாக்கி வீட்டில் சாப்பாடை போட்டுட்டு அவனை பாட்டுக்கு பார்த்துக்கிடலான்னு பார்த்தா இவ வந்து ராசையா பூசையான்னு கொஞ்சிறது என்ன, வைக்கிறது என்ன, பெட்ரூம்ல ஒரே கூத்தடிச்சுக்கிட்டு. இருக்கட்டும், கொடுக்குற குடைச்சல ஓடுவா ஓட்டம்.
எக்கா, இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன குழம்பு?
வெள்ளிக்கிழமைல சாம்பாரும் உருளைக்கிழங்கு பொரியலும். சுந்தரி, நீ என்ன சமைச்ச? நேற்று வச்ச புளிக்குழம்பு சூடு பண்ணி சாப்பிடுவேன். ஓனாண்டிக்கு மட்டும் ஏதாட்டும் தயிர் ஏதாவது போட்டு வரவி கொடுப்பேன். புருஷன் இல்லைனாலே சோறு கறி ஆகிறதுக்கே தோணாது. நல்லா ஏதாட்டும் செஞ்சு சாப்பிட்டுட்டு பழைய குழம்பு குழம்பு வச்சு தின்னுட்டு கிடக்காத.
உன் புருஷன் முத மாதம் சம்பளம் எதுவும் அனுப்புனாட்டி?
சம்பளமும் அனுப்பல, ஒரு வாரமா போனும் போடல, என்னன்னு தெரியல. கம்ப்யூட்டர் வேலை தானே, ஏட்ட பிஸியா இருப்பானா இருக்கும். ஆமாக்கா ஆமா.
ஏட்டி என்ன செய்தியோ?
இளிச்சக்கா, என் தங்கமே, வாங்க வாங்க வாங்க. மேனேஜர் வேலைக்கு போயிட்டாரா?
காலையில தான் போறாரு, அதான் வந்தேன். எனக்கு தான் உன் முறையில சிரிப்பை பார்க்க வந்து உட்காரு. வேற வீட்டில் ஒரு ஆள் உடம்பு இல்லைன்னா சிரிச்சுக்கிட்டாட்டே இருக்க முடியும். மெண்டலுலா
மாத்திரெல்லாம் ஒழுங்கா போடுதாரா?
எங்க போடதாரு, போடவே மாட்டுக்காரு. எனக்கு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு அதையே மறுபடியும் மறுபடியும் உளறிட்டு இருக்காரு.
பாசிட்டிவா சொல்றாருல, அவரை போட்டு தொந்தரவு பண்ணாம நீ உட்காந்து கண்ணை கசக்கிட்டு இருக்காத. எங்ககிட்ட எப்பவும் வந்து இரு.
ஆ சரிட்டி.
எல்லாரும் இங்கதான் இருக்காளுவோ. மூஞ்ச சோகமா வச்சுட்டு போய் எப்படியோட நடிச்சிடணும். ஏக்கா ஏக்கா, யாரையோ கூப்பிட்டுருக்கா. யார்ட்டி நம்மளை தவிர யார் இருக்காவோ அக்கா அக்கான்னு கூப்பிடுறதுக்கு?
நம்ம 5 பேரை தவிர இங்கே யாருமே இல்லை. உள்ள இளிச்சக்காவை கூப்பிடுதாளோ?
ஏக்கா ஏக்கா. ஆமாட்டி, யாரை கூப்பிடுதான்னு தெரியல. சரி நம்ம பாட்டுக்கு இருப்போம். எதுக்கு நம்ம திருப்பி திருப்பி மானங்கிட்ட விட்ட பேசிக்கிட்டு. என்னைய மன்னிச்சிருக்கா ஏக்கா, என்னைய மன்னிச்சிருக்கா. ஏத்தடி ஏன் கல்லெல்லாம் உழுதா? ஏட்டி எந்திரி. ஏட்டி எதுக்கு ஏன் கல்ல வந்து விழுந்துட்டு இருக்க? நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேங்க, என்னைய மன்னிச்சுக்க. உன்னை நிறைய அவமானப்படுத்தி உன்னை ரொம்ப அசிங்கப்படுத்தி எல்லாம் பண்ணியிருக்கேன். தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிரு மன்னிச்சிரு மன்னிச்சிரு.
எதுக்கு இந்த நாடகம்?
நாடகம் உள்ள சினிமா உள்ள. ஏக்கா என் புருஷனும் என் மைனிக்காரியும் என்னைய வீட்டை விட்டு அடிச்சு விரட்டிட்டாளுவோக்கா. இனிய வேண்டாம் நீ போட்டின்னு சொல்லிட்டாவோ. என்னட்டு சொல்லுத? கல்யாணம் கட்டிட்டு அடிச்சு விரட்டிட்டாவோளா? அங்கூச நமக்கு இது தேவையில்லாத வேலை. அவங்கெல்லாம் பணக்காரங்க. அதுவும் உன் தங்கச்சி பானுமதி பெரிய பணக்காரி, நமக்கு தேவையில்லைம்மா விட்டுரு. தெரியும் நீங்க யாருமே என்னைய சேர்த்துக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். நான் ஒரு அனாதை தானே. அப்படிலாம் பேசாதட்டி, உன் குணத்தினாலதான் எங்களுக்கு பிடிக்கல. நீ மாறி வந்தீங்கன்னா கண்டிப்பா நாங்கள் ஏற்றுக்கிடுவோம் டி. இவங்க அவ்வளோ பேரும் உனக்கு சகோதரி மாதிரி தான். நான் இருக்கேன், என் புருஷன் பிள்ளையெல்லாம் இருக்கு, நீ ஒன்றும் அனாதை கிடையாது. ஏதோ இருக்கிற வரைக்கும் உயிரோடு இருப்பேன். அதுக்கப்புறமா எங்க எடுக்க இடத்துலயே குளத்துலயே விழுந்து உசுர விட்டுற வேண்டிதான். ஏன்டி இப்படி மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு என்ன பிரச்சனை?
பங்கஜக்கா எமோஷனலை குறை.
பாவம் டி. இக்கா ஒரு நிமிஷம் இரு, எங்கேயும் போயிடாத வந்துடுறேன்.
என்ன இன்னைக்கு நடிப்பு ரொம்ப கூட தூக்கலா இருக்கு, என்னன்னு தெரியலையே. இவளை நம்பவே கூடாது, இவ சரியான விஷப்பாம்பு. சே பாவம் அழுதுகிட்டேலாம் நிக்கா. இல்லை இல்லை, இவெல்லாம் மதிக்கவே மாட்டா. அவங்க விரட்டி விட்டாங்கன்ட்டு நம்மகிட்ட ஒட்டதுக்கு பார்க்க ஏதோ சம்திங் ராங்.
சேரை கொண்டு வருது.
ஏக்கா இந்த சேர்ல உட்காருக்கா ப்ளீஸ்க்கா. வேண்டாமா, நான் எல்லாரோட மண்ணோடி மண்ணா உட்காந்துக்கிறேன். எனக்காக உட்காருக்கா, என் மனசை குளிர வைக்கிறதுக்காக உட்காரு. ஆ உட்காந்துட்டேன் டி. எதுக்கு இப்படி பண்ணத? இருக்கா வாரேன்.
எதுக்கு தெரியுமா சேரில் உட்கார வச்சிருக்கா? அங்கேருந்து வேகமாக ஓட்டி வந்து ஒரே மிதி. நீங்கள் அப்படியே பூசணிக்க மாதிரி பறந்துருவீங்கக்கா.
ஏட்டி சும்மா இருட்டி பையன் காட்டாத. சேர் கடையில வெடி வைக்க போறா. ஏம்மா ஒண்ணு நாளா சொல்லுதாளுவோ.
தலையில குடம் கையில பூவு. யாத்தாடி பங்கச்சக்கா சமாதி கட்ட போறா. ஏன் சும்மா இருங்கிட்டு என்ன தான் செய்தான்னு பார்ப்போம்.
பானுமதி எனக்கு ஒண்ணுமே வழங்கலாமா. என்னம்மா செய்த என்னை உட்கார வச்சுட்டு? எதுவும் என் மேல கோபகமா இருந்தா சொல்லிருமா. நீ பண்றது பக்கம் பயமா இருக்கு. அக்கா உன் காலை நீட்டுக்கா.
அங்கே எங்கே இருக்கு காலு?
மலர் போல இருக்கிற உன் காலை இதுல வைக்கா.
என்னடி நடக்குது இன்னைக்கு?
ஏக்கா பங்கச்சக்கா காலை பாருங்களேன், நல்ல மருதாணி போட்டு கொலுசு போட்டு மெட்டிலாம் போட்டிருக்காவோ. நான் இது வரைக்கும் இந்த அக்கா காலை பார்த்ததே இல்லை தெரியுமா?
ஏலோசு சேலை கிட்ட இருந்தா எப்படி கால் தெரியும்? ரோட்டில் என்ன சேலையெல்லாம் தூக்கிட்டு காலை பப்பரப்பான்னு காமிச்சிட்டா வர முடியும்?
தெய்வங்கள் எல்லாம் தோத்தே போகும் அக்காவின் அன்பின் முன்பு. தாலாட்டு பாடும் அன்னை கூட தோத்து போவாள் இவள் அன்பின் முன்பு.
பங்கஜ வீட்டை எழுதி வாங்குறதுக்கு தான் பிளான் போடுறான்னு நினைக்கேன்.
அக்காவின் கண்ணீரை கண்டோர் இல்லை, அக்காவின் சொல்மிக்க மந்திரம் இல்லை. பானுமதி எதுக்குமா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? பானுமதி சும்மா இருக்கா, உன்னை எவ்வளோ வேதனைப்படுத்தி எவ்வளோ கஷ்டப்படுத்தி இருக்க. ஆனால் நீ உன் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தானே நினச்சிக்கிட்டு இருக்க. சித்தி மாவ மாதிரி ஒரு நாள் கூட நீ நடத்தலையேக்கா. உன் காலுக்கு பாத அபிஷேகம் பண்ணி, பூஜை அபிஷேகம் பண்ணி, மலர் அபிஷேகம் பண்ணி, எல்லா அபிஷேகமும் பண்ணி அப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
நெருப்பு அபிஷேகம் உண்டா?
ஆ உண்டு. ஏம்மா நெருப்பு அபிஷேகம் உண்டா? சீ இல்லக்கா, தெரியாம சொல்லிட்டேன். இப்போ உன்னுடைய பாதத்துக்கு மலர் தூவ போறேன்க்கா. கடவுளுக்கு பண்றத நிகரா உனக்கு பண்ணுதேன்க்கா.
அப்படியே அடியில அடுப்பு முட்டி அந்த காலை வேக வச்சு தின்றாதம்மா.
அக்கா அக்கா நீ எங்க அக்கா? உன்னை விட்டா எனக்கு யாரு அக்கா? இவ்வளவு பாசத்தை உள்ள மறைச்சு வச்சுக்கிட்டு என்கிட்ட இவ்வளவு நாள் என்கிட்ட சண்டை போட்டுட்டு கிடந்த. ஆமாக்கா, நான் ஒரு முட்டாள், நான் ஒரு முட்டாள்.
சரி, பூவு தண்ணி அபிஷேகம் எல்லாம் இருக்கட்டும், எதுக்கு இந்த டிராமா?
கொஞ்ச நேரம் எல்லாரும் அமைதியா இருங்க. எங்க அக்காவோட பாத பூவால நல்லா நனையட்டும், அப்புறம் மிச்சத்தை பேசுவோம். போதும் பானுமதி, போதும். நீ என் காலைல தண்ணி ஊத்துனது, பூ போட்டது எல்லாம் போதுமா, நிறுத்துமா. என் மனசு குளிந்துட்டுமா, அப்படி நிறுத்துமா. ஆ சரிக்கா. இப்ப சொல்லிட்டு உனக்கு என்ன பிரச்சனை, என்ன உதவி வேணும்? எனக்கு எந்த உதவியுமே வேண்டாங்க்கா. உங்க கூட்டத்துல என்னையும் ஒரு ஆளா சேர்த்துக்கிட்டீங்கன்னா எனக்கு அதுவே போதும். கேட்டு எல்லாரும் என்னட்டி சொல்லுவீங்க?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
வாய்ப்பே இல்லைம்மா. இந்த பொம்பளையெல்லாம் சேர்த்தோன்னா நம்ம அவ்வளோ பேருக்கு சண்டையில் தொட்டு பிரித்து விட்டுறோம், விளங்காதது.
பரவாயில்ல, நானும் அந்த அளவுக்கு அட்டூழியம் பண்ணிட்டேன், என்னைய சேர்க்க வேண்டாம். சரிக்கா, உனக்கு காலைல பூஜை பண்ணது எனக்கு போதும், நான் போயிட்டாரே. எங்க அக்கா கரையை ஏமாத்திடலாம், கூட இருக்கிறவளுக்கு விளங்காதவளுக்கு ஏமாத்த முடியாது. நெல் பானுமதி. ஏட்டி, இந்த அளவுக்கு ஒருத்தி காலைல விழுந்து மன்னிப்பு கேட்டு நம்மகிட்ட கேட்கா, அவளை ஏத்துக்கிறதுக்கு உங்களுக்கு மனசு வரலையோட்டி? ஏன்டி கல்லஞ்சுக்காரியா இருக்கியோ?
நம்ம 5 பேரே போதும், ஆறாவதா ஒருத்தர் ஒன்றும் நுழையாண்டாம்.
எவன் என் தங்கச்சி தானே, எனக்காக இது கூட செய்ய மாட்டீங்களா?
பங்குசு, நீ பலியாடு மாதிரி இப்போ உன்னைய தண்ணி ஊற்றி உன் காலை வெட்டதுக்காக தான் உட்கார வச்சிருக்கா. தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காத பங்குசு.
சந்தேகப்படலாம், அதுக்கு நீ எப்பவுமே சந்தேகப்பட்டுட்டே இருக்காதுங்கம்மா ஒருத்திய.
உன் காலில் தண்ணி ஊற்றும் போதே நான் நினச்சேன் உன்னைய பலியாடு உட்கார வச்ச மாதிரி உட்கார வச்சிருக்காங்கன்னு. தேவையில்லாத வேலையை பார்க்காத பங்குசக்கா.
எனக்காக சேர்க்க மாட்டீங்களா டி? சரி அம்மா, ஒளிஞ்சு போ, வந்து தொலையட்டும். எனக்கு என்ன வந்திருக்கு, ஏதாட்டும் பிரச்சனை வந்ததுன்னா நான் பாட்டுக்கு ஓடிடுவேன். இருக்கிற எரிச்சல இது வேற. அவ அப்படிலாம் பண்ண மாட்டா, அவ திருந்திட்டா. திருந்தினவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், சரியா? அனுமதி, நீ ஏன் எங்கெல்லாம் ஒருத்தி நம்ம நாங்க மரத்தடியில குளத்தடியில உட்காந்து பேசும்போது நீ எங்க கூட வந்து உட்காந்துக்கிடலாம், சரியா? ஆ சரிக்கான போயிட்டாரேன்.
ஏமா உங்க பிச்சை எடுக்கிற தட்டை வச்சுட்டு போறீங்க?
கீதாக்கா, அது பிச்சை எடுக்கிற தட்டு இல்ல, அது புது தட்டு. எங்க அக்காளுக்காக வாங்கிட்டு வந்தேன். இது செம்பு அப்புறம் வெங்கலத்துல செஞ்சது.
ஏமா நீ என்னன்னாலும் பேசி என்னை அக்கான்னு மட்டும் கூப்பிட்றத தாயே, எனக்கு வயசான மாதிரி ஒரு மாதிரி ஃபீலிங் ஆகுது.
சரிட்டி கீதா, எக்கரை போயிட்டாரேன்னு எல்லாருக்கும் பாயின போயிட்டாரேன். எப்படி இவளுக்கு கூட்டத்துல சேர்ந்தாச்சு. நீ கொஞ்சம் கொஞ்சமா இவளுக்கு கூட நல்லபடியா நடிச்சு நைஸா நம்ம பெருசா வீட்லயும் என் மைனியும் ஒரு பாடுபடுத்திடணும்.
ஏம்மா உங்கள் கல்யாண பொண்ணுக்கு அலங்காரமாக பண்ணிக்கிட்டு இருக்கு, காலை நீட்டி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. நார்மல் நிலைக்கு வாங்க.
பாவம் டி, புருஷன் மைனி எல்லாரும் சேர்ந்து ஏதோ கொடுமைப்படுத்திருக்க அளவு போல. அதான் என்னுடைய அன்பு புரிஞ்சு என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு போறா. ஏம்மா பங்குசே, வெளுத்ததெல்லாம் பாலே நம்பிக்கிட்டு இருக்க, உனக்கு பெரிய ஆப்பா எடுத்து வாயில சொருவ போறா பாரு. ஒரு வாய்ப்பு கொடுத்து பாப்போம் டி.
பாப்போம் பாப்போம், நாளையில இருந்து என்ன கூத்து நடக்குன்னு பார்ப்போம்.